அனைவருக்கும் வணக்கம். இன்று விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் பொதுவான குணாதிசயங்களும் எண்ண ஓட்டங்களும் செயல்திறன்களும் வாழ்க்கை நிலைகளும் எப்படி இருக்குன்னு விரிவாக பார்க்க போகிறோம். இருபத்தி ஏழு நட்சத்திர கூட்டங்களில் பதினாறாவது நட்சத்திரம் இந்த விசாக நட்சத்திரம். இந்த விசாக நட்சத்திரமானது நான்கு விண்மீன் கூட்டங்களை சேர்ந்ததுன்னு விஞ்ஞானிகள் சொல்கிறாங்க. இந்த விசாக நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதங்களில் பிறக்கிறவங்களுக்கு துலா ராசி, நான்காம் பாதத்தில் பிறக்கிறவங்களுக்கு மட்டும் விருச்சிக ராசி. இந்த விசாக நட்சத்திரமானது ராட்சச கணங்களுக்கும் பெண் புலிக்கும் விழா என்ற விருட்சத்திற்கும் செங்குருவி என்ற பறவைக்கும் தனது கதிர்வீச்சினை செலுத்தி ஆளுமை செய்கிறது. இந்த விசாக நட்சத்திரத்துக்கு அதிபதி குரு, அதிதேவதை முருகப்பெருமான். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க முதல்ல குரு திசையில் பிறப்பாங்க. குரு திசையானது மொத்தம் பதினாறு ஆண்டு, பாதத்துக்கு நாலு ஆண்டு குறையும். கர்ப்பச்செல்லு போக மீதி ஒரு ஏழு ஆண்டோ எட்டு ஆண்டோ பத்து ஆண்டோ பன்னெண்டு ஆண்டோ அப்படி கர்ப்பச்செல்லுக்கு தகுந்த மாதிரி தசா இருக்கும். அது முடிஞ்சதுக்கு பிறகு அடுத்து சனி திசை ஆரம்பிச்சிடும். சனி திசை பத்தொம்போது வருஷம். அடுத்தது புதன் திசை, அது பதினேழு வருஷம் நடக்கும். அடுத்தது கேது திசை ஏழு வருஷம் நடக்கும். அதுக்கு அடுத்தது சுக்கிர திசை இருபது வருஷம் நடக்கும். இந்த விசாக நட்சத்திர திசையானது குரு திசை இவங்களுக்கு விளையாட்டு பருவத்திலே முடிஞ்சிடும். அடுத்தது இளமையான வயதில் வரக்கூடிய தசாநாதன் சனி. அடுத்தது ஒரு நடுத்தர வயதில் வரக்கூடிய புதன். இந்த மூணு கிரகமும் இந்த விசாக நட்சத்திரக்காரங்களுக்கு நல்லா இருந்ததுன்னா இவங்க வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதாவது குரு, சனி, புதன். அதுக்கப்புறம் ஒரு நாற்பத்தெட்டு வயசு ஐம்பது வயசுக்கு மேலே கேது திசை வரும். சுக்கிர திசைலாம் ஐம்பத்தஞ்சு வயசு ஐம்பத்தெட்டு வயசுக்கு மேலே சுக்கிர திசை வரும். அதனால் முக்கியமாக இந்த குரு, சனி, புதன் இந்த மூணு கிரகம் சிறப்பாக இருந்துட்டாவே இவங்க வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். அந்த மூணு கிரகத்தில் ஒரு கிரகம் சரியில்லைன்னா கூட அதோட தசாபுத்தி காலங்களில் இவங்க ரொம்ப சிரமப்பட்டுருவாங்க. இந்த தசாபுத்தி அடிப்படையில் தான் அவங்களோட வாழ்க்கை நிலை எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம முழுமையாக தெரிஞ்சிக்க முடியும். இப்போ வந்து தோராயமான பலன்களை பார்க்க போகிறோம். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தீர்க்க ஆயுள் கொண்டவங்க. இவங்களை மிகுந்த அறிவாற்றலோட நம்ம பார்க்கலாம். இவங்க பெரும்பாலும் அறிவாளி கூடயே தான் கூட்டணி வச்சுருப்பாங்க. அறிவாளி கூடயே தான் அதிகமாக பழகுவாங்க.
எந்த காரியத்திலும் இவங்க சிந்திச்சு தான் செயல்படுவாங்க. உறவினர்களுக்கு ஓரளவு உதவி செய்யும் மனப்பான்மை கொண்டவங்க. இவங்க ரொம்ப கவர்ச்சி உடையவங்கன்னும் மன தெளிவு உடையவங்கன்னும் இவங்களை நம்ம சொல்லலாம். நண்பர்களின் கூட்டத்தில் மகிழ்ச்சியாக இருப்பாங்க. நிதானமாக செலவு செய்யும் குணம் கொண்டவங்க. உடம்புல அதிகமாக கவனம் செலுத்த மாட்டாங்க. அதனால் அடிக்கடி சின்ன சின்ன நோய் வந்து போகும் இவங்களுக்கு. உடம்புக்கே சில உணவு ஒத்துக்காட்டி போனாலும் வாய் ருசிக்காக இவங்க சாப்பிட்டுடுவாங்க. சாப்பிட்டுட்டு பின்னால் ரொம்ப சிரமப்படுவாங்க. ஆண்களாக இருந்தால் பல பெண்களிடம் நெருங்கி பழகுவாங்க. பெண்களாக இருந்தாலும் ஆண்களிடம் அதிகமாக நெருங்கி பழகும் சுபாவம் உள்ளவங்களாக இருப்பாங்க. இவங்க பேசுகிற பேச்சு நல்லா கவர்ச்சியாக இருக்கும். அழகிய நடையும் பாவனையும் கொண்டவங்க. மற்றவங்கள கவர்ற அளவுக்கு இவங்களுக்கு பேச்சாற்றல் இருக்கும். எதையும் செய்து முடிக்கும் ஆற்றல் உள்ளவங்க இவங்க. இந்த விசாக நட்சத்திராதிபதி குருங்கிறதுனால சமூகத்துக்கு கட்டுப்பட்டு வாழணும்னு நினைப்பாங்க. சில நேரங்களில் வந்து கட்டுப்பாடாக வாழ முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுடும். இருந்த போதிலும் அவங்க இடத்துல இருந்து பார்த்தா அவங்க செய்கிற எந்த காரியமாக இருந்தாலும் நியாயமாக தான் படும் அவங்களுக்கு. விசாக நட்சத்திரம் மொதல் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு செவ்வாயோடைய சாரத்தில் இருப்பாங்க. அவங்களுக்கு மேசத்தில் நவம் அமைஞ்சிருக்கும். இவங்க ரொம்ப சௌக்கியமாகவும் பணக்காரர்களாகவும் வாழணும்னு ஆசை கொண்டவங்க. கருத்த மார்பும் விரிந்த புஜங்களும் கொண்ட நபர்களாக இருப்பாங்க. இவங்கள ரொம்ப தைரியம் உள்ளவங்க அப்படிங்கிற மாரி நாம் சொல்லலாம். இவங்க கண்களை பார்த்தா ரொம்ப சிவப்பாக இருக்கும். கல்வியில் அதிக ஊக்கம் உள்ளவங்களாகவும் ஜோதிட ஆன்மீகத்தில் அதிகமாக நாட்டம் உள்ளவங்களாகவும் இருப்பாங்க. சில பேர் மற்றவங்களை ஏமாத்தம் குணம் கொண்டவங்களாகவும் சங்கீதத்தில் பிரியம் உள்ளவர்களாகவும் இருப்பாங்க. நடக்காத விஷயத்தை கூட நடத்தும் ஆற்றல் உள்ளவங்க இவங்க. விசாக நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு ரிஷபத்தில் வந்து நவம் அமைஞ்சிருக்கும். சிறந்த யோகம் உடையவங்க இவங்க. வாழ்க்கையை சுகமாகவும் நிம்மதியாகவும் கழிக்க விரும்புவாங்க. எந்த கவலையும் எண்ணி குழம்ப மாட்டாங்க. நியாயமாகவும் நேர்மையாகவும் சம்பாதிக்கும் குணமும் இரக்க குணம் அதிகம் கொண்டவங்களாகவும் இருப்பாங்க. தன்னை தானே புகழ்ந்து கொள்ளும் சுபாவம் உள்ளவங்களாகவும் தந்திரவாதிகளாகவும் இருப்பாங்க. அதிக ஆன்மீக அரசாஸ்திரங்களை கற்பவங்களாகவும் திறமசாலியாகவுமே இவங்க இருப்பாங்க. விசாக நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு மிதுன ராசியில் நவம் அமைஞ்சிருக்கும். அந்த மிதுன ராசிக்கு அதிபதி புதன். அதனால் புதனுடைய அம்சத்தில் இயங்குவாங்க. கல்வியில் அதிக நிபுணத்துவம் பெற்றவங்களாகவும் அழகாக பேசி பிறரை கவர வைக்கும் சுபாவம் உள்ளவங்களாகவும் இடத்துக்கு தகுந்த மாதிரி தன்னை மாற்றிக்கொள்ளும் ஆற்றல் உள்ளவங்களாகவும் இருப்பாங்க. தான தர்மம் செய்வதில் அதிகமான ஈடுபாடு கொண்டவங்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு கண் சம்பந்தமான நோய் ஓரளவு இருக்கும். கொஞ்சம் குள்ளமாக இருப்பாங்க. தேகபலம் மிக அதிகம் கொண்டவங்க. எல்லா மனிதர்களையும் எளிதில் புரிந்து கொள்ளும் ஆற்றல் கொண்டவங்கன்னு சொல்லலாம் இவங்கள. ரொம்பவும் சுறுசுறுப்பாக இருப்பாங்க இவங்க. சின்ன சின்ன சண்டை போடுவதில் பிரியம் கொண்டவங்களாக இருப்பாங்க. விசாக நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் பிறக்கிறவங்களுக்கு விருச்சிக ராசி.
அந்த கடகத்தில் நவம்சம் அமைஞ்சதுனால சந்திரனுடைய அம்சத்தில் இவங்களுடைய இயல்பு இருக்கும். தாயுள்ளம் கொண்டவர்களாகவும் பொருள் பற்று மிக அதிகம் கொண்டவங்களாகவும் இருப்பாங்க. செலவு செய்கிறத வந்து மிக கவனமாக கணக்கு பார்த்து தான் இவங்க செலவு பண்ணுவாங்க. மனைவியிடம் ரொம்ப அன்பாக பழகுவாங்க. உற்றார் உறவினர்கள் மீது அதிக அக்கறை கொண்டவங்களாக இருப்பாங்க. உற்றார் உறவினர்கள் சின்ன தவறு பண்ணாலும் அதை விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஞான உபதேசம் மற்றவங்களுக்கு செய்பவர்களாகவும் தான தர்மங்கள் அதிகமான ஈடுபாடு கொண்டவங்களாகவும் இருப்பாங்க. இது விசாக நட்சத்திரத்தோடைய பொதுவான குணாதிசயம்தான். இது வந்து கிரக நிலைக்கு தகுந்த மாதிரி சில சம்பவங்கள் மாறி நடக்கலாம். அவங்கவுங்க லக்கண கொடுப்பனைக்கு தகுந்த மாதிரி சில சம்பவங்கள் மாறி நடக்கலாம். இதை வந்து ஜாதகத்தை வச்சு தான் நம்ம முழுமையாக கண்டுபிடிக்க முடியும். இது வந்து விசாக நட்சத்திரத்தின் தோராயமான பலன் தான் இது. இந்த வீடியோ சம்மந்தமாக ஏதாவது கருத்து இருந்தால் தெரிவிங்க. இந்த சேனலை முத முதல்ல பார்க்குற நீங்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.